இங்க என்ன நடந்தாலும் நீங்க எல்லாம் இறங்கி போயிடுறீங்க. மைக் வண்டியில் உள்ளவங்க தான் பொறுப்பு. என்னென்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக தான் வண்டி விடுறது, அதில் போக பொறுப்பாளர்களை போட்டு வர்றது. வந்தவங்க வெளியே போங்கப்பா. காவல்துறை கண்டிப்பா சொல்லிட்டாங்க, இருசக்கர வாகனம் அனைத்தும் பறிமுதல் தான். கமிட்டி நீங்க அடிச்சு சாவி எடுத்து காவல் ஒப்படைச்சிருங்க.
வாங்க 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 வாங்க. ஏன் விட்டிய மாடு விட வேணாம் சொல்றாப்புல. ஏ மாடு அடிக்க
சொல்லிக்கிட்டே இருக்கிற மாட்டை விட்டுருங்க.
போக போக போன அட்வான்ஸ் போன.
மாட்டை அட்ஜஸ்ட் பண்ணி போற ரிசல்ட்டுக்கு இறக்கிடுவோம்.
போக போக கிட்ட போறா.
முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர், எஸ்பி பட்டணம், எஸ்எம்எம் ரபி, எஸ்ஆர்என் கோ, ஆலத்தூர் பிரியா நினைவாக. இரண்டாவதாக வடவயல் RK Servai. தற்பொழுது மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி பசுகிடகு சக்கமால்புரம் கமலா MS Kamala. பசுகிடகு பசுகிடகு கவனம் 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 கவனம். மொத்தம் 22 வண்டி.
லைட்டாக மதம் மட்டும் விட்டு விடுங்க.
நான்காவதாக கூடலூர் முனி ஐயா.
லைட்டாக மதம் மட்டும் விட்டு விடுங்க. ஸ்லோ பண்ணி விட்டா ஓகே. அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க, அப்படியே எடுங்க.
மொத்தம் 22 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் 22, அடுத்து 42.
அப்படியே லாங்கிலே போ, லாங்கிலே வச்சு போ. போய்க்கலாம் போய்க்கலாம். இழுத்து இழுத்து விடாதீங்க.
முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர், எஸ்பி பட்டணம், SMM Rafi, SRN கோ, SPM Bala, Alathur Priya நினைவாக.
போய்க்கலாம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம்.
தற்போது இரண்டாவதாக, மூன்றாவதாக Jakkamalpuram MS Kamala, doctor Subbaiah Pandi நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. ஐந்தாவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை AKM brothers Kodikulam, Idaiyatti Mangalam Gajendran Achari நினைவாக மாணிக்கராஜ். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி MS.
அந்த ஓரம் வச்சா
தற்போது முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. போட்டி வருகின்ற சாரதி கடவாக்கோட்டை பிரகாஷ் சுசி போட்டுக்கார். இரண்டாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar, SP Pattanam, SMM Rafi, SRN கோ, SPM Salam. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா, ஜக்கம்மாள்புரம் MS Kamala. நான்காவதாக வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை AKM brothers Kodikulam, Idaiyathimangalam Gajendran Achari நினைவாக மாணிக்கராஜ். மொத்தம் 22 வண்டி வரும்.
இப்படியே கொண்டு போவோம் சொல்றேன், பைக்கு தொந்தரவு இல்லாம. இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர். கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு மாப்பிள பாலம் கவனம். இரண்டாவதாக மாணவ நகரி, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக வடக்கூர், ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து காளியம்மன் துணை RKM brother Sanguva Muni.
லைட்டாக போய்க்கோ, லைட்டாக போய்க்கோண்ணே.
காரை நல்லா லெப்ட் ஓர விட்டுங்க. விடுங்கப்பா. தற்பொழுது இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம். பைக்கு போங்கயா ராஜாக்களா, ஏன் இப்படி பண்ணீங்க? போங்க நல்லா முன்னாடி. இரண்டாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar, SP Pattanam SMM Ravi SRN SPM Salam. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா. தற்போது இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி ஜக்கம்மாள்புரம் MS Kamala.
ஆ வர விடு, வர விடு, அப்புறம் அது
தற்பொழுது மூன்றாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar, SP Pattanam SMM Ravi SRN SPM Salam Alathur Priya நினைவாக. நான்காவதாக K Pudupatti K Ambal Parani Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண்.
போய்க்கலாம்.
தற்போது திருச்சூர் MR Vidhuran Servai கார்போர்டு. மாடு வெரசு ஓட்டிக்கிறங்க நல்லா, எல்லாரும் நல்ல பெரிய ரோடு ஈஸியா இருக்காத வெரசு மட்டும் ஓட்டிக்கிறங்க. வீடியோ மாடு பிரிக்கையில உங்களுக்கு இடையூறு இல்லாம நல்லா தள்ளி வந்துருங்கப்பா. இடையூறு இல்லாம வந்துருங்க மாடு பிரிக்கையில. பைக் போகையா, பைக் போகையா, பைக் போகையா, முன்னாடி போற பைக் போ, பைக் போ, பைக் வாங்கயா. முதலாவதாக கூடலூர் முனி ஐயா, இரண்டாவதாக K Pudupatti K Ambal Palani Selvi Ambalam நினைவாக காசி தருண் விச்சூர் MR Servai. மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்கமாமுனி வேல்வரை 5 காளியம்மன் துணை RKM brother.
விடுங்க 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 விடுங்க, அப்படியே போடுங்க போடுங்க.
நான்காவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் SP Pattanam SMM Ravi SRN கோ.
போதும் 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 போதும். அண்ணா வேகமாக காமிச்சிட்டு வரேண்ணே. ஏறலாங்கண்ணா.
ஐந்தாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஜீவன பேரி திருத்தாம்பிகா சங்கமாபுரம் MS Kamala.
தேவி ஓரமா நிப்பாட்டிக்கிறீங்க. மவுலியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
பாலா பாலா பாருங்க. போய் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம், கொடி வந்துடும். போயிருங்க போயிருங்க. அண்ணா மாடு வருது பார்த்து. போக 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 போயிட்டா போக போகல போயிட்டு பார்த்துருங்கண்ணா. சரி அது எடுத்துக்க மாடு. போக போக ரைட்டு தாக்கம் படுத்துங்க. போங்க போங்க முன்னாடி போங்க. முன்னாடி முன்னாடி போங்க, ரிசல்ட் வரப்போகுது.
பத்தாவதாக கருவடை
ஓட்டா ஓட்டா ஓட்டா. சரியா முன்னாடி
முதமாடு வேல்வரை ஐம்பது காளியம்மன் துணை
போங்க போங்க, மாற பாருங்க.
செல்வி காட்சி அம்பலம் நினைவாக காட்சி
முன்னாடி போங்க முன்னாடி போங்க, பார்க்காம போங்க.
டாக்டர் சுப்பையா நினைவாக சீவலப்பேரி.
நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரியா அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமாரா. மொதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் நினை துணை RKM brother Kuppathevan Sangavamuni.
பார்த்து என்ன இப்படி ஓரம் ஓடியா?
இரண்டாவதாக K Pudupatti K Ambal Parani Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண். ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Periyasamy. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா ஜக்கமால்புரம் MS Kamala. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம். நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோ. ஐந்தாவதாக மீண்டும் ஐந்தாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. தற்பொழுது ஆறாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya Konnakkadu Nakshatra. ஏழாவதாக Vadakkur Muthumariamman AKM brother Kodi Kulam.
வா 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 வா, அட்வான்ஸ் வா, வந்துகிட்டே இரு. ஸ்லோ பண்ணா பைக்க.
மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துறை RKM brothers Kuppathevan Sanguva Muni. ஓட்டி வருகின்ற சாரதி நாக்காணி சூர்யா சிவா. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Parani Selvi Kasiyambalam நினைவாக காசி தருண். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Periyasamy.
வா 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 வா
தற்பொழுது மூன்றாவது ஜக்கமால்புரம் MS Kamala. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். ஐந்தாவதாக மீண்டும் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரி துர்காம்பிகா. ஓட்டி வருகின்ற சாரதி மறுநாள் தலை முருகேசன்.
வாடா, ஸ்லோ பண்ணாத பைக்க.
ஆறாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya. முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் RKM brothers Kuppathevan Sanguvamuni. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Parani Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண். தற்பொழுது மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து
வா வா.
மாட்டுக்கு மாடு எல்லாரும் நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க. பைக் வாங்கப்பா, வீடியோ வாங்கப்பா, அட்வான்ஸ் வைங்கப்பா வீடியோ. அண்ணே இதானே கொடி லெப்ட் ஓரம் அடிக்கதா அந்த ரோட்ல அங்க போ. அந்த பைக் பாருங்க பாருங்க, ஸ்ப்ளெண்டர் லெப்ட் சைடுல பைக் எடுங்க, அதை சுத்திக்கிறான். இடம் இருக்கு, இடம் இருக்கு, இடம் லெப்ட் ஓரம் கட்டிக்க. பச்சை கொடியில எல்லாரும் மாடு வரிசை கட்டணும். யாரும் மாடு கூடாது, ஒரு ஆளு தான் பிடிக்கணும். மாட்டின் உரிமையாளர் சாரதி பின் சாரதி மட்டும்தான். இன்னி அவதாரம் எல்லாம் விதிக்க மாட்டோம். மாட்டு மாடு விரசு ஓட்டிக்கிறீங்க. எல்லாரும் வரிசை கட்டுங்க, எல்லாரும் வரிசை கட்டுங்க, வரிசை கட்டிக்கிறீங்க. செல்வனே மாட்டை வரிசை கட்டிக்க.
சொல்லுங்கண்ணா கொடியில நம்ம சுத்துறேன் அண்ணா, ரைட்டை சுத்திருங்க. ஆ ஐயோ போச்சியா, அவுத்தாங்கண்ணே.
அண்ணே மாட்டை எல்லாரும் இறங்கி பிடிச்சிக்கங்க. கார் போட்டு மாடு மாடு மாட்டை புடியா தம்பி. எய்த்தாப்புல மாடு வருதியா, மாட்டை புடியா. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு மாப்பிள. மாட்டை பிடிச்சிக்க, மாட்டை பிடிச்சிக்க. எய்த்தாப்புல மாடு வருது, பிடிச்சிக்க. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு.
போச்சியா போச்சியா.
கூட்டத்தை கலைச்சிட்டான் சூர்யா.
ஐயோ
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே எம்பல். மாட்டை எல்லாரும் இறங்கி பிடிச்சிக்கங்க, இறங்கி பிடிச்சிக்கிறங்க. தற்பொழுது மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. நான்காவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya. வரிசையா பசு லாரி யாரும் மாடு பிரிக்காதீங்க.
மாடு வந்துருச்சாடா?
ஆ
பைய போட்டு மாப்பிள்ள காரு. வரிசையா பசு லாரி யாரும் மாடு பிரிச்சிடாதீங்க, பிரிச்சிடாதீங்க, பிரிச்சிடாதீங்க.
இல்லை நடந்துருச்சானே.
தற்பொழுது முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். வரிசையா பசி லாரி தலைக்கு மேல ஹெலிகாப்டர் எல்லாரும் கவனம். முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள். சாரதிகள் கேக்குதா? யாரும் மாடு பிடிக்கிறாங்க. வரிசையா பஸ் லாரி கிடக்கு, கவனமா வாங்க.
சொல்லு, மாறு மாறு மாறி.
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண்.
மெதுவான மெதுவான மாடல் நடக்க ஆரம்பிச்சு.
பரளி செல்வி. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். மூன்றாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar SP Pattanam SMM Rafi கெஷாரன் கோ. மாடு பிரிக்காதப்ப, லாரி கிடக்கு. கவனம் கவனம் கவனம், எல்லாம் கல்லு கிடக்கு. முதல்ல பரளி செல்வி கார் போட்டும், கார் லேசா போடு, பஸ்ஸெல்லாம் ஓட்டுங்க.
மெதுவான
இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ SPM சலாம்.
போய்க்கலாம் போய்க்கலாம்
தற்பொழுது மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். நான்காவதாக கருவடைச்சேரி SRK Rithi Sathaiya Konnakkadu Nakshatra. ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து மேம்பு காளியம்மன் துணை RKM brothers Kuppathevan Sanguvamuni.
போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கோ.
ஆறாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரி. கார் போடுவாம்ல. முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ ஆலத்தூர் பிரியா நினைவாக. மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. போட்டு காரு கார் போட்டு கார் போட்டு வீடியோ வாங்க கார் போட்டும்.
கொஞ்சம் சென்றா, கொஞ்சம் சென்றா, கொஞ்சம் சென்றானே.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரளி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக மாணவநகரி Kasinatha Thevar SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ SPM சலாம்.
நான்காவதாக ஜக்கமால்புரம் MS கமலாவா குப்பத்தேவன் சங்குவா முனியா. ஐந்தாவதாக ஜக்கமால்புரம் MS Kamala. தற்பொழுது ஆறாவதாக Karuvadaicheri SRK Rithik Sathaiya Konnakkadu Nakshatra இணைந்து K Pudupatti K Ambala Avaniyapuram SKR மோகன் சாமி குமாரா டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரியா மாணவநகரி காசிநாத தேவரா சுப்பநாதன். தற்பொழுது ஐந்தாவதாக வேல்வரை, ஆறாவதாக கொன்னக்காடு கார்போட்டு.
லைட்டா போ, லைட்டா போய்,
என்ன வீடியோ பைக் கூடுதல் இருக்கு, வாங்க முன்னாடி பைக் வாங்க. ஏன் அப்படி பண்றீங்க? போரா போராட முடியல மாப்பிள்ளை. இதோட பரளி செல்வி முதமாடு K Pudupatti K Ambal Parali Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் சிங்கவனம் ஐயா. மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவல பேரி துர்காம்பிகா ஜக்கமால்புரம் MS Kamala.
லைட்டா போய், லைட்டா போய்க்கோ.
Car போடு. நான்காவதாக மாணவ நகரியா குப்பத்தேவன் சங்குவா முனியா. கார் பையா. முதமாடு K Pudupatti K Ambal Parali Selvi Kasi Ambalam நினைவாக காசி தருண் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி K Pudupatti KSP Ganapathi Periyasamy. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன். தற்பொழுது மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா ஜக்கம்மாள்புரம் MS Kamala. போட்டி வருகின்ற சாரதி ஜக்கம்மாள்புரம் செல்வம். நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Kuppathevan Sanguva Muni. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவபி கெசாரன் கோ SPM சலா மாணவ நகரி காசிநாத தேவர். தற்பொழுது ஆறாவதாக Konnakkadu Nakshatra Karuvadaicheri SRK Rithik Sathaiya. Car போட்டுலேசா Chandru அப்படியே ஓட்டிக்கிட்டு வா, யாரும் உதவி எடுத்துடாத, எதுவும் பண்ணிடாத, அப்படியே ஓட்டிக்கிட்டு வா ஐயா. அப்படியே இந்த பைக்கை கொஞ்சம் மறிச்சு விட்டுருங்க, அந்த பின்னாடி வர்ற மாட்டுகள் வர்ற பைக்கை கோச்சுக்கிறாம காவல்துறை ஐயா.
45,000 போட்டோம். நல்லா 1 லிட்டர் தண்ணி பாட்டில் வச்சு 5 நிமிஷத்துல கூலிங் ஆகுற மாதிரி ஒரு பிரிட்ஜ் ஒண்ணு கொடுக்குறோம், ஒரு கோப்பை ஒண்ணு கொடுக்குறோம். எங்க பாப்போம்? கே புதுப்பட்டி KSP கணபதியா, கோட்டையூர் கணேசனா, நாட்டாணி சூர்யாவா, ஜக்கமால்புரம் செல்வமா? மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், பரணி செல்வி காசி அம்பலம் நினைவாக, காசி நினைவாக சீவல பேரி. கார் போட்டு கார் போட்டு மாடு விட்டுறாங்க. அவனியாபுரமா புதுப்பட்டியா? அவனியாபுரமா புதுப்பட்டியா? ரெண்டு பேரும் இருக்க வேண்டிய கார்வோ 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 மாப்பிள ஓட்டுற மாப்பிள. ஆனா பைக் என்னமோ பண்ண போறீங்க, மொத்தம் முன்னாடி வந்துருங்க, மாடு ஓட்டுறாங்க. முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், காசி அம்பலம் நினைவாக காசி தருண், பரளி செல்வி அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து கார் பைய. மூன்றாவதாக வேல்வரை கார் பைய போடும். 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brother
5 வண்டிக்கு வச்சு பார்க்காத ஓட்டு தானே இருக்கு.
ஓட்டிக்கிறவங்க எல்லாரும் சாரதிகள் கவனம். பாலா நீண்ட நெடிய போராட்டம். K Pudupatti K Ambala, Avaniyapuram SKR மோகன் சாமி குமாரா, மாணவநகரி காசிநாத தேவரா, வேல்வரை 5 வேம்பு காளியம்மனா? கார் போட்டு கார் போட்டு மாப்பிள. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், பரளி செல்வி, காசி அம்மன் நினைவாக காசி தருண், விச்சூர் MR Lithuran Servai. இரண்டாவதாக மாணவ நகரி, தற்பொழுது இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brother Kuppathevan Sanguva Muni. நான்காவதாக மாணவ மொதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், பரளி செல்வி, பஸ் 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 மாடு உள்ள சேர்த்துங்க. அரளிங்க மாடு உள்ள சேர்த்துக்கங்க. மாடு தாண்டினதுக்கு அப்புறம் ஓட்டிக்கலாம். முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் சிங்கவனம் ஐயா இணைந்து. மூன்றாவதாக மாணவன் நகரி காசிநாத தேவர் SP Pattanam எஸ்எம் ரபி கெசாரன் கோ SPM சலாம். தற்பொழுது நான்காவதாக Jakkamalpuram MS Kamala doctor Subbaiah Pandi நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா. ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brother Kuppathevan Sanguva Muni. முதமாடு K Pudupatti K Ambal Kasi Ambalam நினைவாக காசி தருண் பரணி செல்வி. ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி KSP Ganapathi Periyasamy. தற்போது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் கொட்டகுடி ஆனந்தன். எங்க பாப்பா புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா?
30 வெளியே போயிருச்சு.
விஜய நயனாத தொண்டைமான் கோட்டையா, பாண்டிய மன்னனின் கோட்டையா, சேதுபதி மன்னனின் கோட்டையா? 45,000 யாருக்கு, ஒரு பிரிட்ஜ் யாருக்கு?
போக போ, அட்வான்ஸ் வைங்க, அட்வான்ஸ் வச்சுக்கிங்க.
கே புதுப்பட்டி KSP கணபதியா, கோட்டையூர் கணேசனா? முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி காசி அம்பலம் நினைவாக காசி தருண். இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் கார்போர்ட். மூன்றாவதாக மாணவநகரி காசிநாத தேவர் SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ. புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? ஆனால் பறக்குது. நீண்ட நெடிய போராட்டம். கே புதுப்பட்டி KSP கணபதியா, கோட்டையூர் கணேசனா, மாணவநகரி ஏந்தவயல் அரலிங்கமா? தலிகனை யாரும் ஆறு மறிக்கப்பட கவனமா ஓட்டிக்கிறீங்க. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் பரணி செல்வி. மாடு கவனம் விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. கொடிக்கம்பு கவனம், முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவரா மாடுகளா. தற்பொழுது முதலாவதாக மாணவ நகரி Kasinatha Thevar SP Pattanam SMM Ravi SRN கோ. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஏய் மேல போய்க்க போய்க்க போய்க்க.
முதலாவது எஸ்பி பட்டணம், இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக அவனியாபுரம். என்ன ஒரு கவனம்?
யார்?
ஊரக நிப்பாட்டிக்கு இறங்கிக்கிறோம்.
ரெண்டு செட்டு பந்தய சீட்டு குளிக்க முதல் செட்டு சீட்டு மாட்டை குடிச்சாங்க.
மாடு வருது, இறங்குங்க. பந்தயம் மாடு வருது, அஞ்சாவது மாடு வருது. அஞ்சாவது பரிசு உண்டு.